ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. வாங்க, இன்னைக்கு என்ன செய்ய போகிறாங்க? என்ன சம்மி செய்கிற? உருளை ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்ய போறியா?
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை.
என்ன பண்ணுற அதுக்கு?
உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவி வச்சுட்டு இப்போ கட் பண்ணின்னு இருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக.
உருளைக்கிழங்கு கட் பண்ணுறியா?
ம்.
சரி, கட் பண்ணு. என் ஸ்டவ்வில் தண்ணி போட்டு வச்சிருக்கியே, எதுக்கு?
இது வெட்டிட்டு அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதில் வேக வைக்கணும்.
சுடு தண்ணியில் போடணுமா?
ஆமாம்
இப்போ உருளைக்கிழங்க கட் பண்ணி தண்ணியில் போடணுமே, கருத்து போயிடும்ல இல்லைன்னா?
ஆமாம்.
பக்கத்தில் தண்ணி கிண்ணத்தையே காணோம். ஆமாம் ஆமான்னிட்டு இருக்க.
இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வருவார். ஏன்னா அங்கே அவர் நம்மளுக்காக வெயிட் பண்ணின்னு இருப்பார்.
ஐயே, தண்ணி எடுத்து வை கிண்ணத்துல.
இருங்கம்மா,
தண்ணியில் போடு, இல்லைன்னா கருத்துடும்.
இதோ போடுறேன்.
ரெடியா? கட் பண்ணிட்டியா?
ம், பண்ணியாச்சு.
ம், சூப்பராக கட் பண்ணிருக்கியா. இப்போ என்ன பண்ண போற?
Thank you. இது ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு இதை எடுத்து தண்ணி எடுத்து.
ம், இப்போ இதை அலசி அப்படியே சுடு தண்ணியில் போடுறியா?
ஆமாம்,
என்னம்மா பண்ணுறீங்க?
அக்கா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்ய போகிறாங்களா?
அது பச்சை உருளைக்கிழங்கு அப்படியே வேக வைக்கிறீங்க.
ஆ, வேற என்ன பண்ணுவாங்க?
எண்ணெயில் தானே போட்டு பொரிப்பாங்க.
இது ஒரு வாட்டி வேக வச்சுட்டு அப்புறம் பொரிப்பாங்களாம்
அப்போ தான் உள்ள நல்லா க்ரீமியாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம வீட்டு செஃப்பு.
ம்,
இங்கே ரெண்டு உருளைக்கிழங்கு உரிச்சு அப்படியே வச்சுக்கிறீங்க.
அது நாளைக்கு பண்ணிக்கலாம்.
ஆ, வேக வச்சு எடுத்துட்டியா?
ம், ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துருக்கேன்.
ஃபைவ் மினிட்ஸ்னால் இது வந்து உருளைக்கிழங்கு இப்படி நசக்கனா உள்ளே போகணும்.
ம்
ஆனால் ரொம்ப வந்து குழைய வேகாமல் ஒரு அரை வேக்காடாக வெந்திருக்கணும், அப்படி தானே?
ம் ம் கரெக்ட்.
ம், ஓகே. இப்போ இதை என்ன பண்ணணும்?
நல்லா தண்ணி வற்றிட்டு அதுக்கப்புறம் சோளமாக சோளமாக இல்லைன்னா அரிசி மாவை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம் ம் தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சா?
ம், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வேறு கிணத்துல மாற்றிக்கலாம்.
ம், எவ்வளோ போடணும்? அ அரிசி மாவு இல்லைன்னா சோள மாவா?
அரிசி மாவு. ம் ம் இப்போ அரிசி மாவு நான் போட்டேன்.
கான் மாவு. இப்போ என்ன போடுற மாவு?
அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் போதுமா?
ம், மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் ஆனால் போதும். இப் ம் இப்போ நல்லா இதை கோட் பண்ணிக்கலாம்.
ஸ்ப்ரெட் ஆனால் போதுமா? கோட் பண்ணிக்கலாம். பண்ணுங்க கோட்டு.
எஸ்,
மிளகாத்தூள் போடல?
அதெல்லாம் லாஸ்ட்.
உப்பு?
அதுவும் லாஸ்ட்டு தான்மா.
ஏய், சப்புன்னு இருக்காதா?
அம்மா, அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சப்புன்னு இல்லாமல் சம்முன்னு இருக்கும்.
சரி, கலந்துட்டியா?
ம் ம் நல்லா ஒயிட் கலர் ஷர்ட்டு போட்டு வந்து ரெடியாக இருக்கான்.
கோட்டை ஆயிடுச்செல்லாம். இப்போ என்ன பண்ணோம்? இப்போ என்ன பண்ணோம்?
அடுத்தது எண்ணெயில் போட்டு பொரிக்கணும்.
ம், எண்ணெய் காஞ்சிச்சா?
எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போடலாம்.
பொறுமையாக போடு, எண்ணெய் கையில் பட போகுது.
அதுவும் இதில் ஸ்வீட் பொட்டேட்டோவில் செய்வாங்க. அந்த இனிப்பு காரம் சேர்த்து சாப்பிடும் போது பா செம்ம டேஸ்ட் கொடுக்கும்.
அவ்வளோ வாய் ருசி கண்டு போயிருக்கு. இது வெந்துருச்சா?
ம் இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இதை பொரிச்சு போடுறதும் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி போட்டால் இதில் இருக்கிற ஆவி வந்து வெளியில் போயிடும், வேர்த்து கீழே கொட்டாது, நமுத்து போகாமையும் இருக்கும். டிப்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கே.
ஆ, பொரிச்சாச்சா?
பொரிச்சாச்சு.
ரெடியா உருளைக்கிழங்கு?
ம் சரி.
இப்
இப்போ உப்பு, ஸ்பைசிக்காக உப்பு கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம்.
ஏய் நல்லா சத்தம் வருது சௌமி, வருது.
அப்படிதான். ம்
ஆ, இப்போ இதில் மிளகாத்தூள்.
ஆ
ம் போதுமா?
ம் போதும்.
கொஞ்சம் போடுங்கம்மா.
சால்ட்டு. ஏய் அது தனி மிளகாத்தூள், காரமாக இருக்கும். குளுக்குடா. ஓகே, எடுத்து சாப்பிட்டு போடுறா. எப்படி இருக்கு?
ம், சூப்பராக இருக்கும்.
Thank you.
உங்ககிட்ட சொல்ல.
நான் நான் நானும் அவனை சாப்பிட்டு பாடுறேன். ம், நல்லா தான் இருக்கு Somi.
Okay.
Done.
Yes.
Thank you, thanks for வாட்சிங். பாய். இன்னைக்கு snacks
French fries
French fry.
restaurant style.
அப்படிலாம் சொன்னால் அடிச்சு விடுவாங்க.
ஏன்?
சரி, ஓகே, பாய்.
ம்.